Hi viewers, welcome back to our channel. எருக்கஞ்செடி அப்படின்னாலே அது விஷத்தன்மை வாய்ந்தது என நினச்சி அதை கையில் கூட நம்ம தொடமாட்டோம். ஆனால் அதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கின்றது. குறிப்பாக அதில் இருந்து செய்யப்படும் தைலம் எப்படியாப்பட்ட ஆறாத புண்களையும் ஆற்றக்கூடிய சக்தி கொண்டது. அது எப்படி தயாரிப்பது, அதை எந்தெந்த இடத்துல எல்லாம் பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிடுங்க. வெள்ளை எருக்கு செடியினுடைய இலை, பூ, தண்டு, வேர் ஆகிய அனைத்தும் மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. செங்கலை நல்லா சூடுபடுத்திக்கிடணும். அதுக்கு மேலே நல்லா பழுத்த எருக்கு இலைகளை வரிசையாக அந்த சூட்டின் மேலே அடுக்கி வச்சு அதுக்கு மேலே குதிங்கால நல்லா ஊன்றி வச்சிருக்கணும். சிறிது நேரம் அப்படியே வச்சிருக்கணும். இதை வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செஞ்சுட்டு வரலாம். குதிங்கால் வலி, குதிங்கால் வாயு பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாயிரும். வெள்ளை எருக்கினுடைய இலையை வெயிலில் நல்லா உலர்த்தி காய வைத்து அந்த இலைகளை தீயிட்டு அதனுடைய புகையை லேசாக சுவாசிக்க நாசி துவாரங்களின் வழியாக புகை செல்லும்போது ஆஸ்துமா நோயாளிகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இது மூலமாக நம்முடைய இருமல் கண்ட்ரோல்குள்ளே இருக்கும். எருக்கம் இலைகளை ஒரு துணியில் மூட்டை மாதிரி கட்டி உப்பு ஒத்தடம் கொடுப்பது போல் அந்த மூட்டையை சூடாக்கி அதை மார்பு, வயிறு, உடம்புல எந்தெந்த இடத்துல எல்லாமே வலி இருக்குதோ அந்த இடங்களில் வச்சு நாம் ஒத்தடம் கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த இடங்களில் இருக்கக்கூடிய வலி எல்லாமே நீங்கி போயிடும். அடுத்ததாக எருக்கு இலைகளை கொண்டு பல்வேறு வகை தைலங்கள் தயாரிக்கலாம். வெவ்வேறு பிரச்சனைகளுக்கு வெவ்வேறு விதங்களில் இந்த தைலங்களை பயன்படுத்தலாம். சரும பிரச்சனைகள், தோலில் ஏற்படும் சொறி, சிரங்கு, படை போன்ற தோல் நோய்களை சரி செய்ய இந்த எருக்கம் தைலம் பயன்படுகிறது. அதை எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எருக்கத்தினுடைய இலைச்சாறு 50 மில்லி, மஞ்சள் பொடி 20 கிராம், கடுகு எண்ணெய் 150 மில்லி. எருக்கு இலைகளை இடித்து சாறு எடுத்துக்கிடணும். அந்த சாறு கூட மஞ்சள் பொடியை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுறணும். அந்த கலவையை கடுகு எண்ணெயில் சேர்த்து நல்லா காய்ச்சணும். பயன்படுத்தக்கூடிய மெத்தட் என்னதுன்னா, அந்த எண்ணெயை சருமத்தில் தடவி அரை மணி நேரம் கழித்து நல்லா சோப்பு போட்டு வெந்நி வச்சு நம்மளுடைய முகத்தை கழுவிட்டு வரணும். இப்படி கழுவிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்ததாக ரெண்டாவது தைலத்தை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாவது தைலம் வந்துக்கு தேவையானது எருக்க இலையினுடைய இலைச்சாறு 1/2 லிட்டர், நல்லெண்ணெய் 1/2 லிட்டர், வசம்பு 20 கிராம், பெருங்காயம் 100 கிராம், லவங்கப்பட்டையினுடைய பொடி 10 கிராம், பூண்டு 50 கிராம். எண்ணெயை தவிர மற்ற எல்லா பொருட்களையும் நல்லா பொடி செஞ்சு அவற்றை எண்ணெயுடன் நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிடணும். காதில் சீல்வடிதல், துர்நாற்றம் வீசுவது, காது வலி போன்ற பிரச்சனையினால் கஷ்டப்படுறவங்க இந்த எண்ணெயை தினமும் ஒரு சட்டு அளவுக்கு காதில் விட்டுட்டு வந்தால் வலியானது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ ஒன்றுத்துக்கும் உதவாத எருக்கு, அப்படி இல்லைன்னா விஷத்தன்மை கொண்ட எருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த எருக்கில் இன்னும் அதிகமான நன்மைகள் இருக்குது. அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.